ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், மண்சட்டி மீன் குழம்பு செய்ய போகிறோம். ஒரு மண்சட்டி அடுப்பில் வச்சுட்டு தேவையான அளவுக்கு எண்ணெயை சூடாக்கிக்கணும். எண்ணெய் சூடானதும் ஒரு ஸ்பூன் அளவுக்கு வெந்தயத்தை பொரிய விடணும். வெந்தயம் நல்லா பொரிஞ்சதும் வெங்காயம் தக்காளியை நல்லா வதக்கிக்கணும். திட்டமான புளி எடுத்து நான் ஏற்கனவே ஊற வச்சுட்டேன். ஊறிய புளியை நல்லா கரைச்சி வடிகட்டிக்கிட்டேன். வடிகட்டணுன்னா ஒரு 4 தடவை வடிகட்டணும். புளி தண்ணீரில் தேவையான அளவுக்கு உப்பும் மிளகாய்த்தூளும் கலந்து வச்சுக்கணும். ஒரு மிக்சி ஜாரில் தேங்காய், மிளகு, ஜீரகம், ஒரு பச்சை மிளகாய், வெங்காயம், தக்காளி நைஸாக அரைச்சி வச்சுக்கணும். அரைச்ச கலவையை புளி தண்ணீரில் கரைச்சி குழம்பா மாற்றிக்கணும். வெங்காயம் தக்காளி நல்லா மசிஞ்சு வந்ததும் கரைச்சி வச்ச குழம்ப ஊற்றி ஒரு 5 நிமிஷத்துக்கு மீடியம் தீயில் நல்லா கொதிக்க வைக்கணும். கத்திரிக்காய், முருங்கைக்காய் எது வேணாலும் சேர்த்துக்கலாம். நான் 3 கத்திரிக்காய் எடுத்திருக்கேன். அதை நல்லா கழுவிட்டு நாலாக கீறி கொதிக்கிற குழம்புல சேர்த்துக்கிறேன். மூடி போட்டு அடுப்பை சிம்மில் ஒரு 15 நிமிஷம் வேக விடணும். குழம்பு நல்லா சுண்டியதும் கழுவி க்ளீன் பண்ணி வச்சுருக்கிற மீனை சேர்த்துட்டு 10 நிமிஷம் சிம்மிலேயே வேக வச்சு எடுங்க. எண்ணெய்லாம் பிரிஞ்சு சூப்பரான ஒரு மணத்தோட மீன் குழம்பு தயாராகிடும். இப்போ மண்சட்டி மீன் குழம்பு தயார். Thank you, bye.